வணக்கம் மக்களே, இன்னைக்கு நான் உங்களுக்காக ரொம்பவே வித்தியாசமான ஒரு படத்தை கொண்டு வந்திருக்கேன். படத்தோடைய டைட்டில் ராக்கெட் டிரைவர். இந்த படத்தோடைய ஒன்லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம doctor A P J Abdul Kalam nineteen forty எயிட்ல சின்ன பையனா இருக்கும்போது டைம் டிராவல் பண்ணி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கு வந்துடுறாரு. அவர் எப்படி வந்தார், எதுக்காக வந்தாரு, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி திரும்ப அவருடைய பாஸ்டுக்கே எப்படி போனாருன்றதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொன்ன படம் தான் இந்த ராக்கெட் டிரைவர். வாங்க அதை டீடைலிங்காக பார்த்துடலாம். படத்தோடைய ஓப்பனிங் சீன்லேயே நம்ம டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் இளைஞர்களே கனவு காணுங்கன்னு சொன்னார்ல, அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவன் தான் நம்ம படத்தோடைய ஹீரோ பிரபாகரன். இவனுக்கான ரோல் மாடல், இன்ஸ்பிரேஷன் அது எல்லாமே நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா தான். அவரை மாதிரி இவனும் ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும்னு கனவு. ஆனா அது எல்லாமே இவனுக்கு கனவாவே போயிட்டு இருக்கு. அந்த கனவு தெளிஞ்சதும் காலையில இந்த கதாநாயகனுடைய ரியாலிட்டியை காட்டுறாங்க. ஆக்சுவலா இவன் குடும்ப வறுமையின் காரணமா படிப்பெல்லாம் நிறுத்திட்டு ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கான். இவன் இப்படி ஆட்டோ டிரைவர் ஆனது காரணமே இவங்க அப்பா தான். இவங்க அப்பா மேல கடும் கோவத்துல இருக்கான். இவங்க அப்பா கிட்ட சரியாவே பேசுறது இல்ல. பாவம் அவங்க அப்பா குடும்ப கஷ்ட காரணமா தான் இவனை இந்த மாதிரி படிப்பை நிறுத்திட்டு ஆட்டோ ஓட்ட அமைச்சிருப்பாரு. அது போக அவரும் ஒரு பக்கம் தள்ளு வண்டி கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. ஹீரோவுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எப்பவும் புலம்பல் தான். நான் வாழ்க்கடா இது, நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன், ஆனா இப்படி நம்மள ஆட்டோ ஓட்டு விட்டாங்களே, இப்படி பல வருஷமா புலம்பிக்கிட்டே தான் அவன் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கான். அண்ட் இவனுக்கு ஒரு லேடி டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் கேர்ள் ஃப்ரெண்டா இருக்காங்க. அவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின் கூட. ஸோ அவங்க கிட்டயும் நம்ம ஹீரோ ஒரே புலம்பல், என் வாழ்க்கையே மொத்தமா முடிச்சு விட்டாங்க, கடைசி வரைக்கும் நான் காலம் ஃபுல்லா இந்த ஆட்டோ தான் ஓட்டிட்டு இருக்கணுமோ அப்படின்ற மாதிரிலாம் இவன் கனவை சதிச்சதை பத்தியே இவன் பேசிக்கிட்டு இருக்க. இதை கேட்டுட்டு நம்ம ஹீரோயின், இங்க பாரு, இந்த உலகத்துல உனக்கு மட்டும் தான் கனவு இருக்குன்னு நினைக்காத, எல்லாருக்கும் ஏகப்பட்ட கனவுகள் ஆசைகள் இருக்கு. ஆனா அதெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. சும்மா புலம்பிக்கிட்டு இருக்காம இப்போதைக்கு ஆட்டோ ஓட்டுற வேலையை மட்டும் ஒழுங்கா பாரு அப்படின்ற மாதிரிலாம் அட்வைஸ் கொடுத்துட்டு போறாங்க. ஆனாலும் ஹீரோ மனசு ஆற மாட்டேங்குது. நடா வாழ்க்கை இது, இருந்தா இஸ்ரோ நாசான்னு போயிருக்க வேண்டிய ஆள் நானு, இப்படி இந்த சென்னை சிட்டி வெயில்ல ஆட்டோ ஓட்ட விட்டாங்களேன்ற மாதிரி புலம்பிக்கிட்டே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படி ஒரு நாள் வாழ்க்கையோட விரக்தியில ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ரோட்டோரமா வித்தியாசமான காஸ்டியூம்ல ஹேர் ஸ்டைல்ல கையில ஒரு ட்ரங்க் பெட்டியோட ஒரு சின்ன பையன் நின்னுட்டு இருக்கிறத ஹீரோ பாக்குறான். தம்பி சென்னைக்கு புதுசா, எங்க போகணுன்ற மாதிரி ஹீரோ கேட்க, அந்த சின்ன பையன் நான் அந்த மாதிரி மெட்ராஸ் யூனிவர்சிட்டி போனேன். ஓ அப்படியா, சரி வா நம்ம ஆட்டோல கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்ற மாதிரி ஆட்டோல ஏத்திக்கிறாப்ல. முதல்ல அந்த சின்ன பையன் நம்மள ஃப்ரீயா தான் கூட்டு போய் விட போறாருன்னு நினைச்சுக்கிறான். அதுக்கப்புறம் தான் ஸ்பேர் ஆகும்னு சொன்னதும், அண்ணா ஒரு நாலு நாள் கொடுத்தா ஓகேவா அப்படின்றான். எது நாலு நாவா? டேய் தம்பி காலையிலே வந்து என்ன நக்கல் பண்ணாதப்பா. அதுக்கு அந்த சின்ன பையன் நாலு நாள் பத்தாதா உங்களுக்கு, பரவாயில்ல விடுங்க நான் பொடி நடையா நடந்தே கூட போய்க்கிறேன்னு சொல்லிட்டு ஆட்டோ விட்டு இறங்கிறான். சரிதான் போடான்ட்டு நம்ம ஹீரோ ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்க வந்து கிளம்பலான்னு பாக்குறான். எத்தனை முறை அடிச்சாலும் ஆட்டோ ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ரோட்ல நின்று அந்த சின்ன பையன் திரும்பவும் நம்ம ஹீரோ கிட்ட வந்து, அண்ணே நானே ஊருக்கு புதுசு, எனக்கு எங்க எப்படி போகணும்னு தெரியாது, நீங்களே என்ன கொஞ்சம் விட்டுருங்களேன். சரி ஓகே பார்க்க பாவமா இருக்க ஏறிக்கோன்ற மாதிரி அவன் ஆட்டோல ஏத்திக்கிறாரு. அந்த சின்ன பையன் ஆட்டோல ஏறின உடனே வண்டி ஸ்டார்ட் ஆயிடுது. ஹீரோக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா இது, சரி ஓகே போவோம்னு சொல்லிட்டு அப்படியே அவன் சொன்ன அந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டி நோக்கி போயிட்டு இருக்கும்போது அந்த சின்ன பையன் அந்த டிராவல் அப்போ சிட்டியை பார்த்து பயங்கரமா வியக்கிறான். எவ்வளவு பெரிய கட்டடங்கள், காரு, வண்டி எல்லாமே வித்தியாசமா இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியத்தோட பாத்துக்கிட்டு இருக்கான். டா அவங்க ஊர்ல காரு வண்டி எல்லாம் நீ முன்ன பின்ன பாக்கலையா, இப்படியாண்டா வாய் பொந்துன்னு பாத்துன்னு வரன்ற மாதிரி ஹீரோ கேட்க, காரு வண்டி எல்லாம் எங்க ஊர்ல இருக்கு, ஆனா இங்க எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருக்கு, ஏதோ ஃபாரின்க்கு வந்த மாதிரி இருக்கேனே அப்படின்றான். இதை இந்த ஊரை பார்த்தா உனக்கு ஃபாரின் மாதிரி தெரியுதா? ஆமாண்ணே, எவ்வளவு பெரிய பில்டிங், என்ன மாதிரியான காரு வண்டி எல்லாம் இங்க போய்கிட்டு இருக்கு, தம்பி நீ முன்ன பின்ன சென்னைக்கு வந்தது இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ஹீரோ சொல்ல, எது சென்னையா, அந்த ஊர் எங்க இருக்குது, இப்பெல்லாம் இவன் வித்தியாசமா கேள்வி கேட்க, ஏ தம்பி நீ எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறன்ற மாதிரிலாம் ஹீரோ கேட்க, அண்ணே நான் ராமேஸ்வரத்துல இருந்து வந்திருக்கிறேன், நேத்து ராத்திரி நான் பஸ்ல டிக்கெட் எடுக்கும்போது கூட மெட்ராஸ் தானே கேட்டு எடுத்தேன். தம்பி மெட்ராஸ்ன்றது பழைய பேரு, இப்போ இதுக்கு சென்னைன்னு பேரை மாத்திட்டாங்க. ஓ ஓவர் நைட்ல பேரை மாத்திட்டாங்களா அப்படின்னு இந்த சின்ன பையன் எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸைட்மெண்டோட வந்துகிட்டு இருக்கான். கடைசியா அந்த டிராவல்ல மெட்ராஸ் யூனிவர்சிட்டி வந்ததும் நாங்க நாலு நாள்னு சொல்லிட்டு நாலு நாள் எடுத்து கொடுக்க காலையிலேயே நல்லா சவாரிடான்ற மாதிரி ஹீரோ அதை வாங்கி போட்டுன்னு அங்க இருந்து போலான்னு பாக்குறான். ஆனா அந்த சின்ன பையன் விட மாட்டேன்றான். திரும்ப நம்ம ஹீரோ கிட்ட வந்து, அண்ணா நான் இந்த ஊருக்கு புதுசு, இந்த யூனிவர்சிட்டியில ஒரு டீனை பாக்கிறதுக்காக தான் எங்க அப்பா அனுப்பியிருக்காரு, நீங்க கூட வந்து அவரை தேட கொஞ்சம் உதவி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி கூப்பிட, ஓகே பையன் பார்க்க பாவமா இருக்கான்னு சொல்லிட்டு ஹீரோவும் கூடவே போறாப்புல. நேரா மேல போயிட்டு ரிசப்ஷன்ல இந்த மாதிரி ஒரு டீன் தான் என்ன வர சொன்னாரு, அவரை பார்க்க தான் வந்திருக்குன்ற மாதிரி அந்த சின்ன பையன் சொல்ல, ரிசப்ஷன்ல இருக்கவங்க நீ சொல்ற பேர்ல எங்க டீனே இல்லப்பா அப்படின்னுறாங்க. இல்லையே அவர் தானே நேத்து எனக்கு லெட்டர் போட்டு வர சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை காட்டுறான். அந்த லெட்டரை பார்த்துட்டு ரிசப்ஷன்ல இருக்கிற பயங்கரமா சிரிச்சுட்டு, டேய் தம்பி நீங்களாம் எங்க இருந்துடா வரீங்க, சரி பரவாயில்ல உன் பேரையும் ஃபோன் நம்பரையும் கொடுத்துட்டு போ, நீ சொல்ற டீன் வந்தானா நான் உனக்கு கால் பண்றேன் அப்படின்ற மாதிரி இந்த சின்ன பையன் கிட்ட பேரையும் நம்பரையும் கேட்க நம்பரா நம்பர்னு சொல்லிட்டு திரு திரு முடிக்கிறான். அப்புறம் நம்ம ஹீரோ பரவாயில்ல என் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க சொல்லிட்டு ஹீரோடைய ஃபோன் நம்பரையும் நோட் பண்ணிட்டு, சரிப்பா உன் பேரை சொல்லுன்னா இங்க தாங்க ஒரு பயங்கரமான ட்விஸ்ட். அங்க அந்த சின்ன பையன் என்னுடைய பேர் ஏபிஜே அப்துல் கலாம்ன்றான். கேட்டதுமே ஹீரோக்கு ஒரே ஷாக். அடுத்த சீன்ல அந்த பையனை கூட்டிட்டு ஆட்டோ கிட்ட வந்து இங்க நீ கொண்டு வந்த அந்த லெட்டரை காட்டுனா அந்த லெட்டர்ல டேட் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்னு இருக்கு. உண்மையிலே இந்த சின்ன பையன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் தான். நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல சின்ன பையனா இருந்த அப்துல் கலாம் ஐயா எப்படியோ ஏதோ ஒரு வகையில டைம் டிராவல் பண்ணி இப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கு வந்திருக்காரு. ஹீரோக்கு பயங்கர ஷாக். ஏன்னா இவனுடைய வாழ்க்கையில ஒரு ரோல் மாடலா பார்த்தவர் இப்ப இவங்க கூட ஒரு சின்ன பையனா வந்திருக்காரு. யாரு எவ்வளவு பெரிய சயின்டிஸ்ட் தெரியுமான்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் கிட்டே அப்துல் கலாம் பத்தி சொல்ல அவனாலே அதை நம்ப முடியல. நான் அவனுக்கே தெரியல அவன் எப்படி வந்தான்ட்டு. அடுத்த சீன்ல இந்த சின்ன பையனை கூட்டிட்டு நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட போயிட்டு, இவர்தான் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம், இது நம்ம முன்னாள் ஜனாதிபதி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போனாரே அது இவர்தானா? டேய் காலையிலே வந்து என் வேலையை கெடுக்காதீங்கடா, யாரா அந்த சின்ன பையன்ற மாதிரி ஹீரோயின் நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த சின்ன பையன் அவன் கையோடு கொண்டு வந்த அந்த லெட்டரை ஹீரோயின் கையில காட்ட ஹீரோயினுக்கும் ஒரு ஆச்சரியம், எப்படி இது சாத்தியம், உண்மையிலே இவர்தான் அப்துல் கலாமா? இதுல கூத்து என்னன்னா நம்ம ஹீரோ வேற ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட் ஆகணுன்ற ஒரு கனவு இருக்குல்ல அவனுக்குள்ள, அது சம்பந்தப்பட்ட சயின்ஸ் சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட கேள்விகள் இவனுக்குள்ள இருக்கு, பல தியரிஸ் ஈக்குவேஷன் அதை பத்தி எல்லாம் இந்த சின்ன பையன் கிட்ட கேட்க, நான் நீங்க எதை பத்தி கேக்குறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாதுன்றான். என்ன ஆளை விடுங்க, ரிட்டர்ன் நான் என் அம்மா கிட்டே போறேன் அப்படின்றான். இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க நம்ம ஹீரோ ரைட் எப்படியோ நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல சின்ன பையனா இருந்த அப்துல் கலாம் ஐயா ஏதோ ஒரு வகையில டைம் டிராவல் பண்ணி நம்ம காலத்துக்கு வந்துட்டாரு. அவரை திரும்ப அவருடைய காலகட்டத்துக்கு அனுப்பல இந்த உலகம் ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்டை இழக்க வேண்டியதா போயிடும். So doctor A P J Abdul Kalam ஐயாவை திரும்பவும் அவருடைய காலகட்டத்துக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பு நம்ம கையில இருக்கு அப்படின்ற மாதிரி ஹீரோ அதை கையில எடுத்துக்கிறாரு. சோ இப்போ நம்ம ஹீரோ திரும்ப இந்த ஜூனியர் அப்துல் கலாம் கிட்ட, அம்மா நீங்க எப்படி சென்னைக்கு வந்து இறங்குனீங்க அதை சொல்லுங்க. அதுக்கு அந்த ஜூனியர் அப்துல் கலாம், நேத்து நான் என் வீட்டுல ராமேஸ்வரத்துல என் அப்பா அம்மா கூட இருக்கும்போது எங்க அப்பா இந்த மாதிரி ஒரு லெட்டர் கொடுத்து நீ மெட்ராஸ் போய் மெட்ராஸ்ல இருக்க மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில இருக்க டீனை போய் பாருன்ற மாதிரி பஸ் ஏத்தி விட்டாரு. பஸ் ஏறினதும் நான் தூங்கிட்டேன். காலையில பஸ் மெட்ராஸ்க்கு வந்து சேர்ந்ததும் கண்முழிச்சு பார்த்தா நான் இங்க வந்து இறங்கி இருக்கிறேன், உங்களெல்லாம் பார்த்தேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும், மத்தபடி வேற எதுவும் எனக்கு தெரியாது அப்படின்றாரு. சூப்பர். நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல பஸ் ஏறின ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா காலையில வந்து இறங்கினா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஆயிருக்கு. ஸோ ரிட்டனும் அவரை இதே வழியில அனுப்பிடலாம் சொல்லிட்டு நம்ம ஹீரோ பஸ் ஸ்டாண்ட் கூட்டு வந்து ராமேஸ்வரத்துக்கு டிக்கெட் எடுத்து பஸ் ஏற்றி அனுப்பிடலாம் சொல்லிட்டு கூட்டு வந்திருக்காரு. ஆனா ஜூனியர் அப்துல் கலாம் ஐயா திரும்ப நம்ம ஹீரோ கிட்ட, நானே ஊருக்கு புதுசு, எனக்கு எப்படி போகணும்னு கூட தெரியாது, கொஞ்சம் நீங்களும் கூட வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி கூப்பிட, சரி ஓகே அப்துல் கலாம் ஐயாவே கூப்பிட்டாரு.
கூட போறதான் கரெக்டா இருக்கும்ட்டு நம்ம ஹீரோ அவரு கூட பஸ் ஏறிறான். அப்படி இவங்க ரெண்டு பேரும் பஸ் ஏறினதுமே நம்ம ஹீரோ ஜூனியர் அப்துல் கலாம் கிட்ட, ஐயா நீங்க கண்ணு மூடி தூங்குனாதான் காலையில எந்திரிக்கும் போது உங்க காலத்துக்கு போய் சேருவீங்க, சோ தயவு செஞ்சு தூங்குங்கன்ற மாதிரி கேட்கறான். நான் சிறுவனா இருக்க நம்ம அப்துல் கலாம் ஐயா அங்க பஸ்ல ஓடிக்கிட்டு இருக்க டிவியை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஐயோ அப்துல் கலாம் ஐயா, உங்களை என்னால திட்ட கூட முடியாது, தயவு செஞ்சு கண்ணை மூடி தூங்குங்க, அப்பதான் உங்களால உங்க காலகட்டத்துக்கு போக முடியும் அப்படின்ற மாதிரிலாம் புலம்பிக்கிட்டே நம்ம ஹீரோ அப்துல் கலாமை தூங்க வச்சு கூட்டு போறதுக்காக எவ்வளவு முயற்சி பண்றான். அப்படியே இந்த டிராவலுடைய முடிவுல காலையிலே பஸ் இவங்க ரெண்டு பேரும் ராமேஸ்வரத்துல இருந்து இறங்க அங்க இவங்க பாக்குற முதல் காட்சியே மாட்டு வண்டியோட ஒரு வயசான பெரியவர். ஆஹா நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்க்கு வந்து இறங்கிட்டா அப்படின்ற மாதிரி சந்தோஷப்படுறதுக்குள்ளவே அந்த பெருசு கையிலயும் போன் இருக்கு. ஸோ அவங்க இன்னும் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டுக்கு போகல, இன்னமும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேயே தான் இருக்காங்கன்ற விஷயம் தெரிய வருது. இப்போ எப்படிதான் இவரை காலம் கடந்து இவருடைய காலகட்டத்துக்கு கொண்டு போய் விடுறதுன்னு தெரியாம ஹீரோ முழிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ராமேஸ்வரத்தை சுத்துறாங்க. ஜூனியர் அப்துல் கலாம் ஐயாக்கு அவங்க சொந்த ஊரே மொத்தமா மாறி இருக்கிறத பார்த்து ஒரே ஆச்சரியம். அப்படியே இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீ கடையில டீ குடிச்சிட்டு அந்த கடையில பில்லை செட்டில் பண்றதுக்காக ஜூனியர் அப்துல் கலாம் போனா ரெண்டு ரூபா சில்லறை இல்ல, அப்புறம் வந்து வாங்கிக்கோன்னு சொல்றாங்க. இது நம்ம ஜூனியரால ஏத்துக்க முடியல. யோ ரெண்டு ரூபாயா, ரெண்டு ரூபா கொடுத்தா தான் போன்ற மாதிரி அடம்பிடிக்கிறாரு. அங்க அவர் சுத்தி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இவர் போட்டுட்டு இருக்க காஸ்டியூம், ஹேர் ஸ்டைல் பத்தாததுக்கு ரெண்டு ரூபா வேற ஏதோ ஒரு பெரிய காசு மாதிரி கேட்டுருக்காரா. சோ சுத்தி இருக்கிற மத்த யங்ஸ்டர் பசங்க எல்லாம் இவரை போட்டு பயங்கரமா கிண்டல் பண்ணி புல்லிங் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நம்ம ஹீரோ பார்த்ததும் அந்த பசங்களை தட்டி விட்டு ஜூனியர் அப்துல் கலாம் ஐயாவை காப்பாத்தி கூட்டு வந்துறாப்ல. இவருக்கு ஒரே டவுட், ஆமா அந்த பசங்க எதுக்காக என்ன கிண்டல் பண்றாங்க? அது வாங்க உங்களுடைய தோற்றம், உங்களுடைய ஹேர் ஸ்டைல் இதெல்லாம் பார்த்தா கிண்டல் பண்றாங்க. நீங்க அந்த காலத்துல இருந்து அப்படியே இங்க வந்து இறங்கிட்டீங்களே, உங்க கெட்டப் பார்த்தா அவனை கிண்டல் பண்றாங்க. ஓகே அப்போ உடனே கெட்டப் சேஞ்ச்ன்ற மாதிரி இந்த சீன்லயே சலூனுக்கு போயிட்டு நல்லா நம்ம அப்துல் கலாம் ஐயா மாதிரி ஹேர் கட் பண்ணிட்டு ஹேர் ஸ்டைலையே மாத்திட்டு வராங்க. அதுக்கப்புறம் எங்க போறதுன்னு தெரியாம சரி ஓகே ஜூனியர் அப்துல் கலாம் பஸ்ல வரும்போது படம் பார்த்துட்டே வந்தார்ல டிவில, இவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் பக்கத்துல இருக்க தேட்டருக்கு படம் போலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு பேய் படத்துக்கு போயிருக்காங்க. அந்த படம் முடியும் போது தான் ஹீரோக்கு ஒரு பொறி தட்டுது. உடனே அதை நம்ம ஹீரோ ஜூனியர் அப்துல் கலாம் ஐயா கிட்ட, நீங்க இப்போ ஒரு பேய் படம் பாத்தீங்களா, அதுல ஒரு பேய் வந்துச்சா, எதுக்காக வந்துச்சு? பழி வாங்குறதுக்காக. செத்து பேயா வராங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அந்த மாதிரி தான் நீங்க காலம் கடந்து இங்க வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்ததுக்கான காரணம் இருக்கும். அந்த பர்பஸை கண்டுபிடிச்சி அதை கரெக்டா பண்ணி முடிச்சிட்டோம்னா நீங்க திரும்பவும் போயிடுவீங்க. உங்களுக்கு ஏதாவது சால்வ் பண்ணாத ஈக்குவேஷன் சயின்ஸ்ல நீங்க இன்னும் ஏதாவது பண்ண வேண்டியது அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்குள்ள இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கேள்வியா கேட்க, ஓ நீ வேற ஈக்குவேஷன் தியரின்னு திரும்ப பழையபடி ஆரம்பிச்சிட்டியா? இங்க பாருங்க அண்ணன், ஏபிஜே அப்துல் கலாம் ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட் நீங்க சொல்லி தான் எனக்கே தெரியும். எனக்கு தெரிஞ்சது எல்லாமே என் அப்பா, என் அம்மா, என் ஸ்கூலு, எனக்கு இருந்த ஒரே ஃப்ரெண்டான சாஸ்திரி. இதை தவிர்த்து நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியல, புரியல. என்னடா இது, கண்டிப்பா ஏதாவது ஒரு பர்பஸ் இருக்கணுமே. அதுவும் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவே டைம் டிராவல் பண்ணி வந்திருக்காருன்னா கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய அளவிலான பர்பஸ் இருக்கணும், அதை நம்ம தேடி கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி ஹீரோ முயற்சியில் இருக்காப்ல. ஆனா நம்ம ஹீரோக்கு ஒரு விஷயம் புரியல, காலம் கடந்து வந்திருக்கிறது சயின்டிஸ்டான ஏபிஜே அப்துல் கலாம் கிடையாது, சைல்ட்ஹுட் அப்துல் கலாம். சோ அவருடைய மனநிலையிலிருந்து ஹீரோ யோசிக்கவே மாட்டேன்றான். இப்ப அடுத்து என்ன பண்றது, திரும்ப நம்ம எப்படி நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டுக்கு போறதுன்னு எதுவுமே தெரியாம நம்ம ஜூனியர் அப்துல் கலாம் ஐயா நேரா பீச் ஓரமா உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ஹீரோ வந்து இங்கே உட்காந்துக்கிறீங்க, வாங்க நீங்க ரிட்டர்ன் போறதுக்கான வழியை கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி கூப்பிட, இல்லண்ணே இந்த கடலை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு, ஏன்னா எங்க ஊர் மொத்தமா மாறி இருக்குது, ஆனா இந்த கடலும் இந்த கரையும் மட்டும் தான் அப்படியே இருக்கு, ஸோ இங்க மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் இப்போ நிம்மதியா இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த கடலையே பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கடல்ல ஒரு வயசான பெரியவர் நல்லா தண்ணிக்குள்ள முக்கி எந்திரிச்சு போயிட்டு இருக்காரு. அவரை பார்த்ததும் நம்ம ஜூனியர் அப்துல் கலாம் அப்படியே அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாரு. அந்த பெருசு நேரா டீ கடைக்கு போயிட்டு அங்க ரெண்டு வடையை வாங்கி ரெண்டு வடையும் ஒன்னா சேர்த்து சாப்பிடுறாரு. இப்படி ஒரு வடை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறத ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்க நம்ம ஜூனியர் அப்துல் கலாம் நேரா அவர்கிட்ட போயிட்டு, டே சாஸ்திரி எப்படா இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு உரிமையோட அந்த பெருசை பார்த்து கேட்க டீ கடைக்காரர் கொந்தளிக்கிறாரு. எது டே சாஸ்திரியா? தம்பி உன் வயசு என்ன, அந்த பெருசு வயசு என்ன, நீ பாட்டு வந்து டே சாஸ்திரின்னு கூப்பிடுற? ஆமா, இவன் என் கூட படிச்ச என் ஃப்ரெண்டு சாஸ்திரி. டேய் சாஸ்திரி என்னடா திரு திரு முழிச்சுக்கிட்டு இருக்க, நான் தான்டா உன் கலாம். டே அப்துலே உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சுடா அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்டோட பார்த்து அதே பயத்தோட ஐயோ பேன்னு சொல்லிட்டு பிச்சுக்கிட்டு தான் வீட்டுக்கு ஓடி போயிடுறாரு. அவர் பின்னாடியே நம்ம ஜூனியர் அப்துல் கலாம் போயிருக்காரு. வீட்டுக்கு வந்ததும் சாஸ்திரி சின்ன வயசுல தன்னுடைய நெருங்கிய நண்பனான அப்துல் கலாம் கூட எடுத்துட்டு போட்டோ எடுத்து பாக்குறாரு. அவ்வளவுதான், இப்போ கரண்ட்ல அதே சின்ன வயசு அப்துல் கலாமாவே வந்திருக்கிறத பார்த்துட்டு இந்த பெருசு மயங்கி விழுந்துருது. இதுக்கப்புறம் நார்மலா அந்த பெருசு கிட்ட எடுத்து சொன்னதும் எத்தனை வருஷம் ஆச்சுடா உன்னை பார்த்து அப்படின்ற மாதிரி பழைய நண்பர்கள் மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோக்கு அங்க என்னடா நடக்குதுன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். சரி வந்த வேலையை பார்ப்போம். காலம் கடந்து அப்துல் கலாம் ஐயா இங்க வந்திருக்காருன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஸோ உங்ககிட்ட ஏதாவது இதை பத்தி பேசியிருக்காரா, ஏதாவது முடிக்காத ப்ராஜெக்ட் ஈக்குவேஷன் அது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கலாமுடைய ஃப்ரெண்டான இந்த சாஸ்திரி கிட்ட கேட்க, எது ஈக்குவேஷனு ப்ராஜெக்டா, அதை பத்தியெல்லாம் என்கிட்ட அப்பெல்லாம் அவன் பேசவே மாட்டான், எனக்கும் அதை பத்திலாம் ஒரு மண்ணும் தெரியாது. அவன் ஜனாதிபதி ஆனதுக்கு அப்புறம் ரெண்டே முறை தான் அவனை பார்த்திருக்கேன். கடைசியா அவன் இறந்ததுக்கு அப்புறம் அவன் அடக்கம் பண்ணும்போது தான் நான் பார்த்தேன். அவன் இறந்ததுக்கு அப்புறம் டெல்லியில இருந்து அவருடைய பொருட்கள் எல்லாம் ஒரு பொட்டியில போட்டு அனுப்பி வச்சாங்க அப்படின்ற மாதிரி அந்த சாஸ்திரி சொல்ல, அப்ப கண்டிப்பா அந்த பொட்டியில இவர் சம்பந்தப்பட்டது ஏதாவது கிடைக்கும்னு சொல்லிட்டு நேரா இப்போ அப்துல் கலாம் ஐயாவோட வீட்டுக்கே போயிட்டு அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய பொருட்கள் எல்லாம் டெல்லியில இருந்து அனுப்புன அந்த பொட்டியில போய் ஓபன் பண்ணி பாக்குறாங்க. உள்ள ஒரு பழைய டைரி இருக்கு. அந்த டைரியில அப்துல் கலாம் ஐயா சாகறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை எழுதி வச்சிருக்காரு. அது என்னன்னா, நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல நம்ம ஜூனியர் அப்துல் கலாமும் அவருடைய நெருங்கிய நண்பனான சாஸ்திரியும் ரெகுலரா காயலாங்கடை வச்சிருக்க அண்ணாச்சி கடைக்கு போறது இவங்களோட வழக்கமா வச்சிருக்காங்க. டெய்லி போயிட்டு இவங்க எடுத்துட்டு வர பொருளை போட்டு அதுக்கான காசு வாங்கிட்டு வந்து ரெண்டு பேருக்குமே ஃபேவரட்டான வடை வாங்கி சாப்பிடுறது வழக்கமா வச்சிருக்காங்க. அண்ணாச்சியும் இந்த பசங்க வந்தாலே பொருளுக்கு ஏத்த மாதிரி காசு கொடுத்து அனுப்பி நல்லா ஃப்ரெண்ட்லியா இருந்திருக்காரு. ஒரு நாள் அந்த அண்ணாச்சி கடை மொத்தமா காலி ஆயிட்டு இருக்கு. என்னன்னு போய் கேட்டா அதுக்கு அந்த அண்ணாச்சி, இந்த ஊர்ல அவள் தான்ப்பா, இதுக்கு மேல என்னால வியாபாரம் பண்ண முடியல, வேற ஊர்ல போய் தான் கடை போடணும். சரி சரி இன்னைக்கு நீங்க தான் என்னோட கடைசி கஸ்டமர், நீங்க வழக்கம் போல போடுற பொருளை போட்டு காசு வாங்கிட்டு போன்ற மாதிரி கேட்கிறாரு. அண்ணாச்சி கூட இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல எமோஷனல் பாண்டிங் இருந்திருக்கு. சோ அவர் திடுதிப்புன்னு இந்த மாதிரி மொத்தமா காலி பண்ணிட்டு போறத ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவால ஏத்துக்க முடியல. இருந்தும் காலத்தோட விதி போய் தான் ஆகணும். இப்போ இவங்க ரெண்டு பேர் போட்ட பொருளுக்கான காசு அவர் கொடுக்குறாரு. ஆனா அதுல எக்ஸ்ட்ரா ஒரு அண்ணா இருக்கு, சில்லறை இல்ல. அந்த ஒரு அண்ணாவை என்னுடைய ஞாபகத்தமா நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி அப்துல் கலாம் கையில இவர் கொடுத்திருக்காரு. ஆனா ஜூனியர் அப்துல் கலாம், எங்களால நீங்க நஷ்டமாக கூடாது, இன்னைக்கு ஈவினிங் சில்லறை மாத்தியாச்சும் நான் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஜூனியர் அப்துல் கலாம் ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்ததும் அங்க இவனுடைய அப்பா அம்மா, நீ உடனடியா மெட்ராஸ்க்கு போகணும், அங்க டீன் உன்ன உடனே வர சொல்லியிருக்காரு, உன்னுடைய எதிர்காலம் உன்னுடைய படிப்பு எல்லாம் அங்க போனா மாறுன்ற மாதிரி லெட்டர் கொடுத்து அனுப்ப, ஐயோ இவ்வளவு சீக்கிரம் மெட்ராஸ் போகணுன்ற ஒரு நினைப்பிலே அந்த ஒரு அணாவை கொடுக்க விட்டுட்டு இருக்காரு. அதை ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா மறக்காம அவருடைய பர்சனல் டைரியில கடைசி காலகட்டத்தப்ப எழுதி வச்சிருந்திருக்காரு. சோ இதை படிச்சு பார்த்த நம்ம ஜூனியர் அப்துல் கலாம், நான் வந்ததுக்கான பர்பஸ் இதுதான் போல, நான் நீங்களாம் சொல்ற மாதிரி பிற்காலத்துல ஏபிஜே அப்துல் கலாம் இந்தியாவுக்கே ஜனாதிபதி, மிகப்பெரிய சயின்டிஸ்ட் இவ்வளவு ஆனாலும் தன்னுடைய கடைசி காலகட்டத்திலையும் பர்சனல் டைரியில இந்த ஒரு அண்ணாவை அண்ணாச்சி கொடுக்கணும்ன்ற விஷயத்தை ஏன் எழுதி வச்சிருக்கணும், சோ இதுதான் நான் வந்ததுக்கான பர்பஸ் அப்படின்ற மாதிரி இந்த ஜூனியர் அப்துல் கலாம் சொல்ல, இது கேட்டுட்டு இருக்க நம்ம ஹீரோ, உங்களுக்கு என்ன பைத்தியமா, நீங்க எவ்வளவு பெரிய ஆள், காலம் கடந்து டைம் டிராவல் பண்ணி இத்தனை வருஷம் கடந்து வந்திருக்கீங்கன்னா அந்த ஒரு அண்ணாவை ரிட்டர்ன் கொடுக்கறதுக்காகவா?
வாய்ப்பே கிடையாது, வேற ஏதாவது பெரிய விஷயமா தான் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். இல்ல கண்டிப்பா இந்த ஒரு அண்ணாவை ரிட்டர்ன் கொண்டு போயிட்டு அந்த அண்ணாச்சிக்கோ அந்த அண்ணாச்சி குடும்பத்துக்கோ போய் ஒப்படைச்சா மட்டும் தான் என்னால என் வீட்டுக்கு திரும்ப முடியும் அப்படின்ற மாதிரி இவர் ஸ்ட்ராங்கா நம்புறாரு. சரி, அத்தனை வருஷத்துக்கு முன்னாடினா கண்டிப்பா அண்ணாச்சி எப்போ போய் சேர்ந்திருப்பாரு, ஒரு போய் சேர்ந்திருந்தாலும் அவருடைய குடும்பம் இருக்கும்ல. இப்ப நம்ம ஹீரோ ஜூனியர் அப்துல் கலாம், சாஸ்திரி இவங்க மூணு பேரும் சேர்ந்துட்டு ஒரு எம்ஐடி எடுத்துட்டு அந்த அண்ணாச்சியோட குடும்பத்தை தேடி ஊர் ஊரா சுத்துறாங்க. அந்த அண்ணாச்சி குடும்பத்துல எல்லாருமே இறந்துட்டாங்க. கடைசியா ஒரே ஒருத்தர் மட்டும் தான் உயிரோடு இருக்காரு. ஆனா அவரும் பாத்தீங்கன்னா கடனுக்கு பயந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக கடல்ல குதிச்சு தற்கொலை பண்றதுக்காக கப்பல் ஏறி போயிருக்காரு. அவரை ஃபாலோ பண்ணிட்டு இவங்க மூணு பேரும் ஒரு போட் எடுத்துட்டு அந்த அண்ணாச்சி குடும்பத்தை சேர்ந்த கடைசி ஆளை கண்டுபிடிச்சி அவர் கிட்ட நெருங்கி போனா அவரு கடன் கேட்க தான் வந்துட்டானுங்களோன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி தற்கொலை பண்ணிக்கிற மைண்ட் செட்ல இருக்கிறாருல, துபுக்குடின்னு கடல்ல குதிச்சிடறாப்புல. ஐயோ இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது கூட வேண்டாம் வெறுப்பா போயிட்டு இருக்க நம்ம ஹீரோ வேற வழியில காப்பாத்திடலாம்னு சொல்லிட்டு கடலுக்குள்ள இவங்க குதிச்சு அந்த நபரை காப்பாத்தி மேல கூட்டு வந்துறாங்க. யோ எதுக்காக என்ன அவசர அவசரமா காப்பாத்துறீங்க, என்ன வாழ விட மாட்டீங்க சாப்பிட மாட்டீங்க அந்த ஆள் புலம்ப. அங்க நம்ம ஜூனியர் அப்துல் கலாம் ஐயா, உங்க குடும்பத்தை சேர்ந்த அண்ணாச்சிக்கு நான் கடன் கொடுக்கணும், அதை கொடுத்துட்டு போலாம் தான் நான் வந்தேன், முன்னாடியே சொல்லி தான் நான் கடல்ல குதிச்சிருக்க மாட்டேன், சரி எவ்வளவு கட்டு கட்டா இருந்தாலும் பரவாயில்ல வாங்கிக்கிறேன்ற மாதிரி ஒரு கை நீட்டுறாப்புல. ஒரே ஒரு அனா காசு தீபஸ் எல்லா காசாகி போச்சு. ஐயோ இதை கொடுத்து தான் இவ்வளவு வேட்டின்னு வந்தீங்களா, இதுக்கு நான் கடல்லே விந்திருப்பேன்ற மாதிரி அவர் செம்ம காண்டாய் கிளம்புறாரு. ஆனா எப்படியோ ஒண்ணு ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாக்குள்ள உறுத்திட்டு இருந்த அந்த ஒரு அண்ணாவை அண்ணாச்சி குடும்பத்துக்கு சேர்த்தாச்சுன்ற ஒரு நிம்மதியோட இவங்க ரிட்டர்ன் திரும்புறாங்க. ஆனா இன்னமும் நம்ம ஹீரோ நம்பவே இல்லை. நீங்க வந்ததுக்கான பர்பஸ் இது கண்டிப்பா இருக்காது, நீங்க ரொம்ப விளையாட்டுத்தனமா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா ஜூனியர் அப்துல் கலாமும் அவருடைய ஃப்ரெண்டான சாஸ்திரியும் ஒரு மாதிரி எமோஷனலா பேசிட்டு இருக்காங்க. அவள் தாண்டா கலாம், இதுக்கப்புறம் நான் உன்னை எப்ப பார்க்க போறேன், இதோட நான் உன்னை சொர்க்கத்துல தான் மீட் பண்ணுவோம் போல இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு நண்பர்களும் எமோஷனலா பேசிட்டு பிரியிறாங்க. என்ன நடந்து போச்சுன்னு இவ்வளவு எமோஷன் ஆவறீங்க, அந்த ஒரு அணாவை கொடுக்கறதுக்காக நீங்க இவ்வளவு தூரம் டைம் டிராவல் பண்ணி வந்தீங்களா, நல்லா தெரியும் வேற ஏதோ ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டுக்காக தான் நீங்க வந்திருக்கீங்க, அதை கம்ப்ளீட் பண்ணாம உங்களால ரிட்டர்ன் உங்களுடைய நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டுக்கு போக முடியாதுன்ற மாதிரி சொல்லி வாய கூட முடியல. ஆப்போசிட்ல நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டே சேர்ந்த ஒரு பஸ் வருது. எஸ், இந்த பஸ் தான் நம்ம அப்துல் கலாம் ஐயாவை திரும்பவும் அவருடைய காலகட்டத்துக்கு கொண்டு போக போகுது. இதை பார்த்ததும் ஹீரோக்கே ஒரே ஷாக். ஜூனியர் அப்துல் கலாம் பஸ் ஏறதுக்கு முன்னாடி அவரோட ஃப்ரெண்டான சாஸ்திரி, டி கலாம் இந்த முறையாச்சும் நீ கல்யாணம் பண்ணிக்கடா. ஏ சாஸ்திரி என்னடா சொல்ற, எனக்கு எதிர்காலத்துல கல்யாணம் பண்ணிக்க மாட்டேனா? ஆமாடா இப்ப போய் மாத்திரு அப்படின்ற மாதிரி போற போக்குல ஒரு சொல்லி அனுப்புறாரு. கடைசியா நம்ம ஜூனியர் அப்துல் கலாம் பஸ் ஏறதுக்கு முன்னாடி ஹீரோ கிட்ட, அண்ணா எல்லாத்துக்கும் நன்றிண்ணா, நான் பஸ் இறங்குனதுல இருந்து ஏறுற வரைக்கும் கூடவே இருந்து இவ்வளவு உதவி பண்ணிருக்கீங்களே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போக ஹீரோக்கு அந்த இடத்துல ஒரு மாதிரி ஆயிடுது. எனக்கு எதுக்குங்க நன்றி எல்லாம், நான் ஏதோ நீங்க ஒரு பெரிய விஷயத்துக்காக தான் டைம் டிராவல் பண்ணி வந்திருக்கீங்கன்னு நினைச்சேன், ஆனா கடைசியா நீங்க சொன்னதான் நடந்துச்சு, இது எப்படி உங்களுக்கு தெரியுன்ற மாதிரி ஹீரோ கேட்க, அதுக்கு அந்த ஜூனியர் அப்துல் கலாம், எங்க அம்மா எப்பவும் சொல்லுவாங்க ஒரு விஷயத்தை எல்லா கண்ணோட்டத்திலையும் பார்க்கணும்னு, முதல்ல நீங்க சொன்னதான் எனக்கும் தோணுச்சு, அவ்வளவு பெரிய சயின்டிஸ்ட் காலம் கடந்து வந்திருக்காருன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு பெரிய விஷயத்துக்காக தான் இருக்கும்னு, ஆனா இந்தியாவுக்கே பிரசிடென்டா இருந்திருக்காரு, மிகப்பெரிய சயின்டிஸ்ட், ராக்கெட் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காரு நீங்க சொல்றீங்க, அவ்வளவு பெரிய மனுஷன் அவருடைய கடைசி காலகட்டத்துல அந்த ஒரு அண்ணாவை அண்ணாச்சி கொடுக்காமலே விட்டோன்ற விஷயத்தை எதுக்காக அவருடைய பர்சனல் டைரியில எழுதி வைக்கணும்? அந்த ஒரு கேள்விக்கு தான் எனக்கு பதிலே கிடைக்கல. அப்பதான் எனக்கு ஒரு விஷயமே புரிஞ்சிச்சு, அவர் ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட் ஆனது, ராக்கெட் கண்டுபிடிப்பு, ஜனாதிபதி ஆனது, இதெல்லாத்தையும் விட இந்த சின்ன விஷயம் தான் அவருக்கு பெருசா இருந்திருக்கு. இந்த கண்டுபிடிப்புகள் எல்லாமே ஊருக்காக இருக்கலாம், ஆனா நமக்குள்ள இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் தான் பெரிய விஷயமா தெரியும். நாளைக்கு நான் உலகமே வியந்து பாக்குற அளவுக்கு நீங்க சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய சயின்டிஸ்ட் ஆனாலும், ஆனா இன்னைக்கு நான் வீட்டுக்கு போக வழியை மறந்த பதினாலு வயசு சின்ன பையன், இந்த சின்ன பையனை நீங்க உங்க ஆட்டோல கொண்டு வந்தா என்ன சேர்த்திருக்கீங்க, இதுல யாரு பெரியவங்க? நாளைக்கு இந்த உலகமே வியந்து பார்க்க போற அந்த விஞ்ஞானியா? அந்த விஞ்ஞானி சின்ன வயசுல வழி தவறி போனப்போ அவருக்கு ஒரு வழிகாட்டியா இருந்த இந்த ஆட்டோ டிரைவரா, இல்ல இந்த ஆட்டோ உங்களுக்கு வாங்கி கொடுத்த உங்க அப்பாவா? இந்த கேள்விக்கு உங்களால பதிலே சொல்ல முடியாது. நான் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் பெருசு சின்னசுன்னு எதுவும் கிடையாது, எல்லாமே நம்ம யோசிக்கிறத பொறுத்து தான் இருக்கு. இந்த மாதிரி எல்லா குட்டி குட்டி விஷயங்கள், சின்ன சின்ன மூமெண்ட்ஸ், இந்த சந்தோஷங்கள்லாம் நிறைஞ்சது தான் மனுஷனுடைய வாழ்க்கைன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய பிலாசபியை எதுவுமே தெரியாத அறியாத வயசுல இருந்து ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா காலம் கடந்து வந்து நம்ம ஹீரோக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. படத்துடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ இது என்ன வாழ்க்கடா இதுன்ற மாதிரி புலம்பலோடவே சுத்திட்டு இருந்திருப்பாரு. இப்போ கடைசியா அதெல்லாம் போய் அவங்க அப்பா மேல இருந்த கோவம்லாம் மொத்தமா போய் ஒரு புது மனுஷனா மாறி நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாத்தையும் தூர தூக்கி போட்டு ஒரு பாசிட்டிவான லைஃபை நம்ம ஹீரோ லீட் பண்ண போற மாதிரி இந்த படத்தை முடிக்கிறாங்க. என்ன மக்களே, இந்த ராக்கெட் டிரைவர்ன்ற படத்துக்கு நான் கொடுத்த வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இதே மாதிரி தொடர்ந்து வித்தியாச வித்தியாசமான படங்கள் நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம தமிழ் மினி தியேட்டரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க தினமும் எங்க மினி தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள்லாம் உங்க கைக்கு டைமிங்க்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த லைக்கு, கமெண்ட், ஷேர் இதெல்லாம் அப்படியே பண்றீங்க. சரி மக்களே, இதே மாதிரி ஒரு நல்ல படத்தோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye.